இந்த பண்டாரம் ஏடெடுத்து என் செவியிலும் உரைக்க அந்த வழியிலும் உரைக்க நான் சற்றும் வந்தேன், அமர்ந்து வந்தேன் அப்பா, அமர்ந்து வாரேன் அப்பா.
கோடி கோடி பதிகள் துலங்க துலங்க எங்கும் விளையாடி முடிசூடி வாராரையா. கேடு கலிஜாலங்கள் பிறவாமல் இருக்க என்று வேட்டையாடி அருள் சூடி வாராரையா. தன்னானா தன்னானா தன தன தனனா. வாருங்கள் சேருங்கள் பக்தி கொள்ளுங்கள், வானவர் புகழும் ஐயா நாமம் பாடுங்கள், தர்மம் செய்து தழைத்து வாழுங்கள், அதர்மம் ஒடுங்க பொறுமை கொள்ளுங்கள். தன்னானா தன்னானா தன தன தனனா தன தன்னானா தன்னானா தன தன தனனா. கோடி கோடி பதிகள் துலங்க துலங்க எங்கும் விளையாடி முடிசூடி வாராரையா. கேடு கலிஜாலங்கள் பிறவாமல் இருக்க என்று வேட்டையாடி அருள் சூடி வாராரையா. தன்னானா தன்னானா தன தன தனனா. வாருங்கள் சேருங்கள் பக்தி கொள்ளுங்கள், வானவர் புகழும் ஐயா நாமம் பாடுங்கள், தர்மம் செய்து தழைத்து வாழுங்கள், அதர்மம் ஒடுங்க பொறுமை கொள்ளுங்கள். தன்னானா தன்னானா தன தன தனனா தன தன்னானா தன்னானா தன தன தனனா. கோடி கோடி பதிகள் துலங்க துலங்க எங்கும் விளையாடி முடிசூ.
கண்ட பொழுது உண்டோ காரணம் அறிவதுண்டோ? அடமே பொருளோ கண் பொருளோ திருமாலும் நானும் இங்கே ஓடும் பதமும் உண்டு கடலும் பதமுமாக இருந்தேன் பள்ளி கொண்டேனோ. இருந்தும் நாராயணனும் நிறைந்து நான் வருவேன். அடை பெண் கொண்ட மக்களுக்கு எண்ணியபடியும் உண்டு. நிறைந்து அளந்து வந்து பங்கும் பாராமல் இருந்து அடகலந்து நான் வருவேன், அட நான் வருவேன்.
என்றும் அறிந்திடுங்கோ, எதிலும் அறிந்திடுங்கோ, எங்கும் நிறைந்தவனோ ஏக ஒரு பொருளோ, அட ஏகமும் ஏகமும் ஒரு பொருளோ. அடகொண்டேன் பல வடிவம், அடகொண்டேன் பல வடிவம், ஆன மனமோ என் குணமோ அது ஒரு நிலையப்பா, அது ஒரு நிலையும் அப்பா. இன்னும் கொண்டு வந்து ஏகும் வாராமல் என் அன்பு கொண்ட மக்களுக்கு இந்த கொண்டாரோ என்னை கொண்டாரம் என்று எண்ணுவாரோ, இல்லை என்றால் அந்த சடையும் மேனி என்று அடகிழவன் என்பார்களோ. அடமாறனும் நானல்லவோ, அந்த மாயவனும் நானல்லவோ, என்றும் அறிந்திடுங்கோ. அறியாத அட அறியாத செவிகளுக்கு அட புத்திருத்து அட புத்திருத்து வாரேனப்பா, நான் வாரேனப்பா, நான் வாரேனப்பா. இங்கும் எங்கும் ஆக இருந்து வந்தேன் நான், வெகு நாளாக நான் நடந்து வந்தேன். அட நடந்து வந்த பாதையும் இன்னைக்கு குறுகி நிக்கிதப்பா. அந்த பாதையும் இன்றி மயில் நோக்கி போனதுண்டு. அந்த மயிலும் குறைந்து ஒரு கற்களுக்குள் அடங்கலாச்சே, இந்த பூமி அடங்கலாச்சப்பா. அதனால் என்ன அட என்ன பயனுண்டு, அது என்ன பயனுண்டு? அந்த கலியும் சூழ்ந்ததடா, இந்த கலியும் பூமி எங்கும் அதை மேனியும் கண்டு பண்டாரம் எடுத்து உரைத்தேன். நான் எரித்து உரைத்தேன் என் மக்களுக்கு, நான் எடுத்து உரைத்து வாரேனப்பா, நான் வாரேனப்பா.
என்னுடைய மக்களே இருந்து அமர்வதற்கு ஒரு நாற்காலி உண்டு கொண்டு வாரும் அப்பா. இந்த பண்டாரம் ஏடெடுத்து என் செவியிலும் உரைக்க அந்த வழியிலும் உரைக்க நான் சற்றும் வந்தேன், அமர்ந்து வந்தேன் அப்பா, அமர்ந்து வாரேனப்பா.
இந்தா இந்தா பாலாயா. ஊத்துங்க ஊத்துங்க, பனி ஊத்துங்க.
புரிந்ததும் உண்டோ அட புரியாமல் அட நடப்பதும் உண்டோ? அட மண்ணோ முகன் மோகோ அந்த காரணமும் ஓங்கி வரும் அப்பா, அட ஓங்கி வரும் அப்பா. அமர்ந்தோம் இருந்தோம் அட வந்தோம் வளர்ந்தோம் அட என்பு என்பீர்களோ. இந்த பண்டாரம் ஏடுரைத்து இந்த ஆதி பொருளாக நான் இருந்து வாரேனப்பா, நான் வாரேனப்பா. இன்றும் அமர்ந்துபடி இந்த நாராயணன் என்று உரைத்து அட பண்டாரமாக நான் அமர்ந்து வந்தேனப்பா. அட அமர்ந்து நான் இருந்து என் மக்களுக்கு ஏடு புரட்டி நான் ஏடு விரட்டி வாரேனடா, நான் ஏடு விரட்டி வாரேனப்பா. கண்ட அட கண்டு உண்டதுண்டு அட காரணமும் அந்த நெடுநாமமும் ஓங்கு வடிவமாக அட ஓங்கும் வடிவமாக நான் படியளந்து வாரேனப்பா. சென்ற கணக்கு உண்டு அட என்னுடைய அடமேனியில் அட குத்தும் ஊசியுமாக என் பாதத்தை எடுத்து தருவாய் என் மகனே, என் பாதத்தை எடுத்து தருவாயோ, என் பாதம் நோகும்படி அந்த பாதரசை அட ஆண்டியும் இருந்து கண்டது உண்டோ, அட காரியமும் உண்டோ. என் மேனியையும் அட என் மேனியையும் இந்த திருமேனியையும் இந்த திருமேனியையும் அட ஆணிப்பாதம் உண்டோ, அது கண்டது உண்டோ. அட குத்தும் ஊசியுமாக அடா வந்து வாருமடா இன்றும் பிறந்தாயோ. அட பாதை உண்டோ அட வழியும் உண்டோ அப்பா. அட கூனி பண்டாரம் நான் ஏடெடுத்து வாரேனடா.